Hello friends, welcome back to our channel. Friends, இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மெயினாக ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்குலாம் இந்த வீடியோ வந்து ரொம்பவே பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் டூர் தான். இது வந்து எங்கள் அம்மா வீட்டோட கிச்சன் டூர் தான். நான் ஆல்ரெடி வந்து போட்டிருந்தேன். இப்போ கொஞ்சம் அம்மா ரீஅரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும், சில ஐடியாஸ் கிடைக்கும் தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஹாலில் இருந்த வியூ இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு சைடில் இருந்து பார்க்குறதுக்கு எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல் கிச்சனே இவ்வளோ தான் சைஸு. உங்களுக்கு ரொம்பவே வந்து குட்டியான கிச்சன் தான். அப்படியே உங்களுக்கு காம்பேக்டாக இருக்க மாதிரி இருக்கும் இந்த கிச்சன். பட் ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க அம்மா. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். எந்தெந்த பொருள் அந்தந்த இடத்துல இருக்கணுமோ அங்கங்கே இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் எங்கள் அம்மாவோட கிச்சன். நான் கூட அந்த அளவுக்கு கிச்சன் மெயின்டைன் பண்ணுவேனான்னு தெரியாது. ஏன்னா எங்கள் அம்மா அவ்வளோ அழகாக வச்சுருப்பாங்க. ஸோ நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஷெல்ஃப்ஸ். இந்த ஷெல்ஃபில் வந்து அவங்க பாத்திரம், அதுக்கப்புறம் க்ராசரி ஐட்டம்ஸு அதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ ஓவராலாக வந்து நான் வியூஸ் அப்படியே காமிச்சிட்ருக்கேன். இன்னும் டீட்டெயிலாக ஒன் பை ஒன் பையாக ஒரு ஒரு ஸ்டெப்ஸாக நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கீழ் ஷெல்ஃபில் வந்து கீழே இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேஷன்லேருந்து வாங்குகிற பொருள் எல்லாத்தையும் வந்து வச்சுருப்பாங்க. ரேஷன் அரிசி, ரேஷனில் கொடுக்குற புழுங்கல் அரிசி, பச்சரிசி எல்லாம் வச்சுருப்பாங்க. அண்ட் அந்த ட்ரம்மு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போவாவது யூஸ் பண்ணுற அந்த மாவு ஜலிக்கிற ஜல்லடை, அதுக்கப்புறமேட்டு பேஷன், அந்த ரெ அது ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வீட்டுக்கு வரும்போது எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது ரெண்டும் அங்கேயே வச்சுருக்காங்க. அண்ட் காய வைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணுவாங்கன்னு அந்த கூடைங்க, அந்த பேஷன் எல்லாமே வச்சுருக்காங்க. அந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாமான் தேய்க்கிற சோப்பு, அதுக்கப்புறம் சா அந்த கிச்சனுக்கு தேவையான லிக்விட்ஸ், அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டிருக்காங்க. அதுக்கு பின்னாடியே ஒரு பாக்ஸ் வச்சுருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு கீழே வந்து கல்லுப்பு பாக்கெட் பிரிக்காதது ரெண்டு வச்சுருக்காங்க. அம்மா எப்போவுமே வந்து கல்லுப்பு வந்து மேலே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து கல்லுப்பு பாக்கெட் வந்து பிரிக்காதது வந்து கீழேயே வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தது இந்த முறத்தில் வந்து கறிவேப்பிலை எப்போவுமே போட்டு போட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா மிளகா தண்ணி அரைக்கிறதுக்கெலாம் யூஸ் ஆகும்னு. அண்ட் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரொவிஷன்ஸ் எக்ஸ்ட்ராஸ் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அண்ட் இந்த பக்கெட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாப்பாட்டு அரிசி இருக்குது. ஸோ இதுதான். அதுக்கப்புறம் இந்த டப்பாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டப்பாவில் இடத்துல வாட்டர் கேன்ஸ்லாம் இருக்குது. நெக்ஸ்ட் அதுக்கு மேலே இருக்க ஷெல்ஃபில் வந்து பாத்திரம், கொஞ்சம் பெரிய பாத்திரம், நிறைய பேர் வந்தால் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுற அளவுக்கு பாத்திரம். அதுக்கப்புறம் சில்வர் குண்டா, அந்த குழம்பெல்லாம் செஞ்சுட்டு ப மாற்றி வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் சப்பாத்தி மாவு பிசைகிறதுக்கு, அப்புறம் சா நம்ம சாதம் வடிக்கிறதுக்கு அதெல்லாம் இருக்குது. அண்ட் அதுக்கு மேலே இருக்க ஷெல்ஃபில் வந்து குக்கர் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த வடை எடுக்கிற வடை இது எண்ணெய் பிரிக்கிறது இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ட்ரே வந்து ட்ரேஸ் எல்லாமே வந்து கவர் பண்ணி வச்சுருக்காங்க, எண்ணெய் பிசுக்கு படியாமல் இருக்கணும்னு. நம்ம எல்லா டீ காஃபி கொடுக்குறதுக்கு இல்லை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இட்லி பாத்திரம், முறுக்கு குழா இருக்குது. அதுக்கப்புறம் வால்லே வந்து ஒரு ஹூக் மாட்டி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் அந்த ஸ்டெயினரும் அதுக்கப்புறம் கிரா கே கேரட் துருவுற துருவியும் வந்து அங்கே வச்சுருக்காங்க. ஸோ இது ரெண்டும் வந்து இந்த குட்டியாக இருக்கிற அந்த ஷெல்ஃபில் வந்து ஸ்பேஸில் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த ஸ்பேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா டப்பர்வேர், பிளாஸ்டிக் அந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து இங்கே வந்து யாராவது திடீர்னு நம்ம வீட்டுக்கு வருவாங்க, ஏதாவது திருப்பி கொடுத்து விடணும், இல்லை கே குழம்பு கொடுக்கணும், ப ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னா டக்குன்னு இந்த மாதிரி டப்பாவில் வந்து போட்டு கொடுத்துருவாங்க. அதுக்காக செப்ரேட்டாக வச்சுருக்காங்க. அந்த ஒரு டப்பாவில் மட்டும் ரேஷன் துவரம் பருப்பு, அது பக்கத்தில் வந்து மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்காங்க. அங்கே ஒரு முட்டை தெரியுது பார்த்தீங்களா, அந்த முட்டை ஓடு வந்து பல்லி வராமல் இருக்கிறதுக்காக அம்மா அந்த அட்டை பாக்ஸ் மேலே வச்சுருக்காங்க. அங்கே வச்சா பல்லி வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வச்சுருக்காங்க. ஸோ ஓவராலாக வந்து அந்த பிளேஸில் வந்து ஹாட் கேஸு, குட்டி குட்டி டப்பாஸு அந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ அது சைடில் இருக்கிறதெல்லாம் நான் கொண்டு போனது. ஸோ எனக்கு திருப்பி கரெக்டாக கொடுக்கணுன்னா அதை தனியாக எடுத்து வச்சிடுறாங்க. என்ன அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் குழம்பெல்லாம் எடுத்துகிட்டு போவோம். நம்ம வேலைக்கு போகிறதுக்கு, அப்பா வேலைக்கு போகும்போது, தம்பி வேலைக்கு போகும்போதெல்லாம் குழம்பெல்லாம் எடுத்துகிட்டு போகிற அந்த கண்டெய்னர்ஸ் எல்லாமே வந்து லைனாக இருக்கும். அதே மாதிரி தான் தங்கச்சி ஜூஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்காக அந்த கண்டெய்னர்ஸ்லாம் இருக்கும். எல்லாம் நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அங்கேயே வந்து டெய்லியும் டீ காஃபி குடிக்கிறதுக்கு செராமிக் கப்ஸு, வேறு யாரும் குடிக்க மாட்டாங்க, என்னோடய பொண்ணும் என் தங்கச்சியும் தான் குடிப்பாங்க. ஸோ அதனால் அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வைக்கிற ஸ்டாண்டில் வந்து ஸ்பூன் வந்து வச்சுருக்காங்க. அண்ட் அது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ஆயில் can இருக்கும். அது வந்து ஊர்லேருந்து நாங்கள் மொத்தமாக எண்ணெய் வந்து செக்காடி எடுத்துகிட்டு வந்துடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதில் ஊற்றி வச்சுப்பாங்க அம்மா. அதுக்கு அடுத்தது நைஃபு, பீலரு, இடுக்கி அதெல்லாம் வச்சுருப்பாங்க. இந்த ஸ்பூன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ரைஸ் குக்கரில் வரும் பார்த்திங்களா, அந்த ஸ்பூன். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுற ஜக், அந்த தண்ணி ஊற்றுற ஜக் வந்து அம்மா யூஸ் பண்ணாமல் இப்போ எடுத்து மேலே வச்சுருக்காங்க, என்னன்னு தெரியல, எப்போவுமே யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு குட்டி கேண்டில், சென்டட் கேண்டில் வந்து இருக்கும். சடனாக கரண்ட் போயிடுச்சுன்னா அப்படின்னா ஏற்றி வைப்பாங்க. இல்லை அம்மாவுக்கு அதை கொஞ்ச நேரம் ஏற்றணும் அப்படின்னா ஏற்றி வைக்கிறதுக்காக அங்கே இருக்கும். அது பக்கத்தில் இருக்க ரெண்டு டப்பாலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன இருக்குதுன்னு தெரியல, அம்மா அதை கவர் பண்ணி மூடி வச்சுருக்காங்க. அதை நானும் ஓப்பன் பண்ணி எடுக்கலை, வீடியோ எடுக்கும் போது அப்படியே நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அடுக்கு சட்டி வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு மேலே வச்சுருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த ஷெல்ஃப் முடிஞ்சிடுச்சு. அப்படியே கீழ் ஷெல்ஃப் வந்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டு கிலோ ஒன்றரை கிலோ அந்த மாதிரி போட்டு வைக்கிற டபாஸ்லலாம் வந்து துவரம்பருப்பு, சர்க்கரை, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு அதெல்லாம் போட்டிருக்காங்க. அதுலேருந்து கொஞ்சம் குவான்டிட்டி ஈஸியாக டெய்லி யூசஸ்க்காக வந்து குட்டி குட்டி டப்பாவில் போட்டிருக்காங்க. அண்ட் அந்த லாஸ்ட் கண்டெய்னர் பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீடியோலேயும் அம்மா புளியும் மிளகாவும் அதில் தான் போட்டிருப்பாங்க. அண்ட் இப்போயும் அதான் போட்டிருக்காங்க. நானும் செராமிக் வாங்கி தரணும்னு நினைப்பேன். பட் அது ஒரு வாட்டி உடஞ்சதுக்கப்புறம் அது என்னன்னே தெரியல, செட்டே ஆக மாட்டேங்குது. அதுக்கப்புறம் இன்னொரு ஷெல்ஃபில் வந்து ஒரு ட்ரேயில் கவர் பண்ணி தண்ணி குடிக்கிறதுக்கு ஈஸியாக நாங்கள் எடுக்கிற மாதிரி என் பொண்ணு நான் போனாலாம் தேடாம பண்ணோம். சொம்பெல்லாம் அங்கே வச்சுருக்காங்க. அது பக்கத்துலேயே வந்து டீ குடிக்கிறது, காஃபி குடிக்கிற டம்ளர்ஸ் எல்லாமே இருக்குது. அண்ட் ரெண்டு மிக்ஸி ஜார், மிக்ஸி பக்கத்துலேயே தான் இருக்கும், அது பக்கத்துலேயே. அதுக்கப்புறம் தட்டு ஸ்டாண்ட் வச்சு தட்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அண்ட் நான் சொன்ன மாதிரி கீழேயே தண்ணி குடம் இருக்குது. நாங்கள் தண்ணி குடிக்கணும்னா மேலேருந்து சொம்பு எடுத்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு இருக்கும். அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கிரைண்டர் இந்த கிரைண்டர் வந்து கிட்டத்தட்ட என்னோட என்னோட செவன் இயர்ஸில் வாங்கினது எனக்கு இப்போ தேர்ட்டி த்ரீ இயர்ஸ் ஆகுது. ஸோ இதுதான் நம்ம வீட்டில் கிரைண்டர். இந்த கிரைண்டர் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அம்மாவுக்கு அந்த டேபிள் டாப் கிரைண்டரை விட இந்த கிரைண்டர் தான் ரொம்ப பிடிக்கும். உண்மையாக சொல்கிறாங்க, இன்ன வரைக்கும் ஒரு சின்ன ஃபால்ட் கூட வந்ததில்லை அந்த கிரைண்டருக்கு. அதே மாதிரி தான் மிக்சியும் என்னோடய பத்து வயசில் வாங்கினது இன்ன வரைக்கும் வந்து அந்த மிக்சியும் அப்படியே இருக்குது. அந்த கலர் கூட போயிடுச்சு. ஏன்னா அது நல்லா ஒயிட் கலரில் நாங்கள் வாங்கும்போது இருந்தது. இப்போ அது எந்த கலரில் இருக்குது பாருங்கள். அந்த காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பொருள் நம்ம வந்து வாங்கிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப வருஷத்துக்கு வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லைங்க. ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் கூட நம்மளுக்கு தாக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஆனால் அப்போல்லாம் வாங்கினது வந்து ஒரு more than twenty five to thirty இயர்ஸ்லாம் வரைக்கும் நல்லாவே இருக்குது. ஒரு சின்ன ஃபால்ட் கூட இல்லாமல் இருக்குது. நான் ஒரே ஒரு தப்பு தான் பண்ணியிருக்கேன். அந்த அந்த ஒன் டூ த்ரீ வைப்போம் பார்த்தீங்களா, அந்த பட்டன் மட்டும் தான் நானே உடச்சிட்டேன். அதுக்காக அம்மா வாங்கி போட்டாங்க. மற்றபடி என்ஜின் ப்ராப்ளமோ அந்த மிஷினில் எந்த ப்ராப்ளமே வரல. ஐ மீன் மோட்டார் என்ஜின்ற மோட்டார் ப்ராப்ளம்லாம் வந்ததில்லை. அன்றைக்கி மதியானம் அம்மா வந்து பார்த்திங்க அப்படின்னா சாதம், முருங்கைக்காய் சாம்பார் அண்ட் முட்டை தொக்கு பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அது பக் நம்ம கவுண்டர் டாப் மேலேயே வந்து குட்டியாக ஒரு அம்மி இருக்கும், இஞ்சி பூண்டு தட்டுறதுக்கு, அதுக்கப்புறம் மிளகு சீரகம் நுணுக்கிறதுக்கு. அது வந்து கீழேயும் துணி இருக்கும் அண்ட் மேலேயும் வந்து அது மேலே கவர் பண்ணுறதுக்கு ஒரு துணி போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அது பக்கத்தில் வந்து ஒரு த்ரீ டயர் ரேக் வச்சு அம்மா டெய்லி யூஸ் பண்ணுற கடுகு, மிளகு, சீரகம், பட்டை, லவங்கம் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் வந்து போட்டிருக்காங்க. ஒரு ஒரு ஷெல்ஃபில் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்காங்க. எங்கள் எங்கள் நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிளாஸ்டிக் இருக்குது, கண்ணாடி இருக்குது, அந்த மாதிரிலாம் கிடையாது. அம்மாவுக்கு என்ன கன்வீனியண்ட்டாக இருக்கோ, அவங்க எப்படி யூஸ் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நான் ஒரு கிச்சன் டூர் போடும்போது அம்மாவோட கிச்சன் நீங்கள் எதுவுமே மாற்றாதீங்க, அவங்களோடது படியே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய கமெண்ட் வந்தது. அதனால் நான் அம்மாவோட கிச்சனில் எந்த ஐட்டமும் நான் மாற்றலை. அவங்களுக்கு பிடிச்ச கிச்சன் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அழகாக நீட்டாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். இந்த கவுண்டர் டாப் கிட்டேயே அந்த த்ரீ டயர் ரேக்கு பின்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் வச்சு எல்லா கரண்டியும் வந்து போட்டிருப்பாங்க. அது பக்கத்தில் குட்டி ட்ரே வச்சு ஓல்டு ஹார்லிக்ஸ் பாட்டிலில் வந்து எண்ணெய்ங்க வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் உப்பு இருக்கும், சமையலுக்கு தேவையான உப்பு இருக்கும். அதுக்கப்புறம் எண்ணெய் வந்து வச்சுருக்காங்க அண்ட் சால்ட் உப்பு இருக்கும். நெக்ஸ்ட்டு பக்கத்தில் வந்து இஞ்சிக்கு மட்டும் தட்டுற மாதிரி ஃபஸ்ட்டு அம்மா இதில் இஞ்சி பூண்டு மிளகு சீரகம்லாம் நுணுக்கியிருந்தாங்க. நாங்கள் வந்து அது ஸ்மெல் டீ குடிக்கும் போதெல்லாம் வருதுன்றதுனால இதை வந்து வெறும் இஞ்சி தட்டுறதுக்கு மட்டும் வச்சுட்டு ரசம்க்கெல்லாம் வைக்கிறதுக்கோ இஞ்சி பூண்டுக்கெல்லாம் வந்து அந்த அம்மி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நாங்கள் வந்து சொல்லியிருந்தோம். ஸோ நான் அதை ஆல்ரெடி காட்டியிருந்தேன் பார்த்தீங்களா கருவேப்பிலை, அதை நான் இந்த பக்கம் எடுத்து வச்சிட்டேன் கேஸ் மேலே. இந்த கேஸோட வரலாறும் அப்படி தாங்க. கரெக்டாக நான் ஃபிஃப்த்து படிக்கும்போது எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்தது.
டில் இன்ன வரைக்கும் அந்த கேஸ்க்கு ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை. ஆனால் வேணால் கொஞ்சம் கம்மியாக எரியும், அம்மா உடனே பின் போட்டு சரி பண்ணிடுவாங்க. இது இரும்பு கடாய், நான் கழுவி வச்சுருக்கேன். அம்மா வந்து அது எண்ணெய் தடவி எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு அதை கேஸ் மேலே வச்சுருக்காங்க. அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணுவாங்க பொருள்லாம் அம்மா. எனக்கே தேர்ட்டி இயர்ஸில் நான் வச்சுருப்பேனானே தெரியாது. நான் இப்போ ஃபோர் இயர்ஸ்லேயே ஒரு ஒரு பொருள் மாற்றிடுறேன் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் அப்படியே கவுண்டர் டாப்க்கு கீழே வந்து சிலிண்டர் இருக்கும். அது பக்கத்தில் வந்து சபீனா பூஜை சாமான் யூஸ் பண்ணுற அந்த சபீனா, அதுக்கப்புறம் வீடு துடைக்கிற லைசாலு, அப்புறம் ஹேண்ட் சானிடைசர், இதெல்லாம் மட்டும் அங்கே அந்த பக்கத்தில் வச்சுருக்காங்க. ஒரு குட்டி கூழாங்கல் இருக்கும். இது ரொம்ப நாளாக இங்கே வந்து டோர் ஸ்டாப்பராக இருந்தது. இந்த வீட்டில் வந்தோடனே இது கீழே அப்படியே இருக்குது. அப்புறம் அந்த பாத்திர கூடையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்டாண்டில் வந்து க கல்சட்டி மத்து சப்பாத்தி திரட்டுறது, அதுக்கப்புறம் தேங்காய் துருவுறது, அதுக்கப்புறம் இந்த நான்வெஜ்க்கு யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாம், இந்த மேரினேஷன் பண்ணுறதுக்கு, அந்த மீன் வறுக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது, அப்புறம் குழம்பு வைக்கிறதுக்கு அந்த கருவாட்டு குழம்பு அதெல்லாம் வைக்கிற திங்ஸு, அந்த மாதிரி நான்வெஜ் செய்கிற பாத்திரம்லாம் அங்கே இருக்குது. அண்ட் பக்கத்தில் ஒரு குடம் இருக்குது. கீழே வந்து பாத்திரம் தேய்ச்சி வைக்கிற கூடை இருக்குது. அம்மாவுக்கு வந்து கவுண்டர் டாப் மேலே வந்து சிங்க்கு பக்கத்தில் வைக்கிறதுக்கு இடம் கிடையாது. கரெக்டாக வந்து கேஸ் பக்கத்துலேயே வந்து சிங்க் இருக்கும். ஸோ அங்கே கூடை வச்சு தேய்க்க முடியாது. அதனால் அம்மா வந்து அப்படியே கீழே வச்சுப்பாங்க. தண்ணியை வந்து எருகிறதுக்காக கீழே ஒரு துணி போட்டு அது மேலே வந்து பாத்திரத்தை வச்சுருப்பாங்க. இதுதாங்க அம்மாவோட கிச்சன். பிடிச்சிருந்ததுன்னா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அம்மாட்ட உங்கள் கமெண்ட் எல்லாம் படித்து காட்டுவேன். இந்த வீடியோ வந்து ரொம்ப பொறுமையாக இவ்வளோ நேரம் நீங்கள் எல்லாருமே பார்த்ததுக்கு ரொம்ப பெரிய தேங்க்ஸ்ங்க. இது போகிற நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் bye, take care, thank you so much for வாட்சிங்.